என்ன பவி, வெக்கமா? அடேங்கப்பா, சின்ன வயசுல அந்த போடு போட்ட பவித்ரா தான் இதுன்னு யாருமே நம்ப மாட்டாங்க.
போங்க பாட்டி.
அவ முகத்தை பாத்தீங்களா? எப்படி போறா பாருங்க நீ.
ஐயோ, நானே கடுப்புல இருக்க, நீ வேற ஏத்தி விடாத.
இதுக்கு தான் நேத்தே இத நான் நிறுத்த ட்ரை பண்ண.
நல்லா பண்ணப்போ கரண்ட்ல கையை கொடுத்து ஒரேடியா போய் சேர பார்த்தேன்.
அப்படி ஆயிருந்தாலும் ஃபர்ஸ்ட் நைட் நின்னு இருக்கோல.
ஆனா அத பார்க்க நீ இருந்திருக்க மாட்ட.
எல்லாரும் இங்கதான் இருக்காங்களா? இப்ப நம்ம பக்காவா ஆக்டிங் பண்ணுமே. மா, காஃபி ஒண்ணு போட்டு வாமா. ஐயோ பாட்டி, நீங்களும் இங்கதான் இருக்கீங்களா? நான் உங்களை கவனிக்கவே இல்லையே.
இப்பதானே கல்யாணம் முடிஞ்சிருக்கு, இப்ப எதுவும் உங்க கவனத்துக்கு வராது. யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, இப்பதான் அமெரிக்கால இருந்து வந்திருக்கேன், கல்யாணத்துக்கு கொஞ்சம் டைம் வேணும்னு.
அப்படியா பாட்டி? எவன் அப்படி சொன்னான்? சரியான முட்டாளா இருப்பான் பாட்டி அவன். பாட்டி, கல்யாணம்னு ஆனதுக்கு அப்புறம் தான் வாழ்க்கையில ஒரு பர்பஸே கிடைச்ச மாதிரி இருக்கு பாட்டி.
இருக்கும் இருக்கும். ஒரு வேலைக்காரனுக்கு பிறந்ததை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னென்ன பேசுறான் பாத்தீங்களா?
அது ஒன்னும் இல்ல, அவ அப்படி பேச வச்சிருக்கா நீ.
இதான் நான் ஆசைப்பட்டேன்ப்பா. அது இப்போ என் கண்ணு முன்னாடி நிறைவேறினதை பாக்குறப்போ மனசுக்கே நிறைவா இருக்கு அர்ஜுன். அப்புறம் நான் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல, ஒரே வருஷத்துல 2 கொள்ளு பேரனுங்க என் மடியில இருக்கணும்.
ரெண்டா பாட்டி?
ம்
டன் பாட்டி.
<laughs> ம்.